இங்க வந்திருக்க பிரஸ் மீடியா ரொம்ப தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் யூ ஓகே ஃபர்ஸ்ட் இவங்கள பத்தி சொல்லணும்னா செத்த பயிலன்ற ஒரு தமிழ் புனிதமான வார்ட்ஸ் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகி நோ தட் புரியல நான் சொல்லுவாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணனை பற்றி நிறையா பேசணும் பள்ளிமேல் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனையும் கூட வந்து எல்லா விதமான சக்தி பண்ணி கொடுத்தாரு ஸோ

என்ன சொன்னாருன்னா ஒரு ஏகப்பட்ட இது வந்து வீட்டு முன்னாடி ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸ்ல என்ன விட்டாங்க கூப்பிட்டு சொன்னாங்க இங்க தயவு செய்து வீடியோல வந்து இந்த போஸ்ட்மேன் இந்த பார்சல் அனுப்பச்சு வந்து கொஞ்சம் கண்ட அனுப்பாம

இப்போ அந்த லெட்ருங்கிற படிக்க வச்சதில் வந்து எனக்கு சந்தோஷம் எனக்கு இப்போ எவ்வளோ லெட்டர் இருக்கு ஆனால் இன்னைக்கு கூட நான் இனி வந்த லெட்டரை ஒரு லெட்டரை கூட வந்து நான் வேஸ்ட் பண்ணல ஏதாவது லெட்ரு வச்சுக்கிறேன் லெட்டரை அவருக்கு நேமனு பண்ணி நல்லா குளிச்சு குளுருக்கான்னு சொல்லிட்டீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க ஆ எல்லார்ட்டயும் படிச்சிருக்கீங்க யாராவது வீட்டுக்கு வெளியில போட்டு போயிருக்காங்களானே ஆ ஐயோ ஆமா சார் அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்குமே ரொம்ப கெட்ட முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு எனக்கு முத முதல்ல ரெட் சென்சார் சென்சார் ஆயிரும் முத முதல்ல வந்த வார்த்தை அப்படினா பயமா இருக்கு இல்ல இல்ல முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு வந்து என்ன ரெட் வந்துச்சுனா ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏழா இன்னும் உயிரோட இருக்க நீ ஏன் சாவளியான்னு முதல்ல லெட்டர் இருந்துச்சு அதை சொல்லிதான் திட்டி ஏசி வீடியோ போட்டேன் அது லெட்டரா குமிஞ்சு அப்புறம் ஏசி வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிச்சு எல்லாம் வாங்கிட்டீங்க உண்மையிலே என்ன வந்து என்ன வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆபீஸ் தான் நான் மறக்க முடியாது இன்னைக்கும் என் காருக்குள்ள லெட்டர் போட்டவனு உங்களுக்கு வாழ வைக்கல போஸ்ட்மேன் தான் உங்களை வாழை வச்சு ரட்டர் போட்டவங்க தான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரட்டர் போட்டவங்க தான் வாழை வச்சு அது ரட்டர் இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி ஊத்து

ஒரு டேஸ் கழிச்சு ஒரு டே டேஸ் ஒரு டேட் வேணும் அப்படின்னு கூப்பிடுறதும் இவ்வளோ அப்புறம் இந்த படத்துக்குள்ள வந்தாரு இன்னைக்கு பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆமா சரி இந்த படத்துல நடித்த அனுபவம் அவங்க உங்களை டிராக்கிங் பண்ணதை விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்துல இருந்தாங்க அவங்களாம் உங்கள்ட்ட என்ன சொன்னாங்க பாசமா இருந்தாங்க சார் கூடலாம் தான் அடிச்சதுனால எனக்கு ரொம்ப பெருமையா பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் பேர் தான் தெரியல வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன படம்னு தெரியாது என்ன படம் என்ன என்ன கதைன்னு தெரியாது என்னங்க என்னங்க அப்படின்னா சுசீந்திரன் சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன் ஸோ அவ்வளோதான் அவ்வளோ தூரம் என் மேல வந்து நம்பிக்கை அன்பு டூ கே என்ன டூ கே லவ் ஸ்டோரி நீங்கள் டைட்டில் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்க சொல்லுங்க டூ கே லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் சார் நீங்க அவ்வளோ இங்கிலீஷில் போட்டேன்னு தெரியாது சார் டூ கே லைவ் சொல்லிதுன்னு நான் கேட்டேன் வர டூ கே லவ் டுடேன்னு எதோ லவ் டுடேலாம் வரல வெறும் லவ் டுடே மட்டும்தான் வந்திருக்கு அதான் டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்து நடித்தேன் ஆனந்து சொல்லலையாடா நீ இங்கே ஆனந்து ஆ ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா ஆமாடா ரொம்ப முக்கியம் அது ஆ கண்டிப்பாக தெரியாது சார் அண்ணா தெரியாமல் வந்தது தானே என் மேலே நீங்கள் வச்சுருக்க அன்பு என் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்ன நடிக்க வச்சிங்க அதுக்கு ஒரு ரெண்டாவது படம் நடிக்க வச்சில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார் ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா உங்களுக்கு ரேக்கிங் பண்ண அந்த பைண்ட்டை கொடுங்க ஆனால் எல்லாம் இப்போ நீங்கள் மூணு பேர் சேர்ந்து எவ்வளோ தூரம் ஆடியன்ஸ் ரசிக்க வைக்க போகிறீங்கன்னு எனக்கு தான் தெரியும் ஸோ முருகானந்தம் வந்து அசன் இருக்கும்போது வந்து பழக்கம் அவர் சொல்லுவார் நம்பர் ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரி காரர் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு போய் டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்ப வந்து முன்னாடி வந்து கேட்டேன் உங்க வீட்டுலேருந்து எதாவது குழம்பு இல்லாமல் கொண்டு வாங்கன்னு கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் என்னங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்னதான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன் இல்லை சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார் என்ன காரணமாக இருக்குன்னு சார் அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிருங்க அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடின்னு காரணத்தை சொல்லிருங்க அதுக்கப்புறம் படத்தை பற்றி பேசுவோம் எல்லாருக்கும் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா நான் இப்போ அசனேட்டாக இருக்கும் போது நானும் சுசனம் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து ஒரு வெளிநாடு அப்படி பண்ணார் ஹிட்டு நான் வாங்கினால் பண்ணாரு ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அசனேட்டராக இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டுல பட ரிலிஸ் ஆனாலும் பிரச்சனை நடக்குது இவர் வந்தான்னா எவ்வளவு பிரச்சனை நடக்கும் அந்த பாடி நாடு இட்டு அவர் ஒரு படம் சுசீந்திரன் பேப்பர்ல வந்தாலும் என்ன சு பேர திரும்பி என்னை பாப்பா நான் அப்படியே டக்குன்னு பாக்கற மாதிரி இருந்திருவேன் இவரு வேற ஓயாவும் படம் போடுறாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சர படம் பண்ணுறாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினோம் இவரு அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன் இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மற்றபடி என்னோட ஒரு தடவை இருந்ததை கேட்டேன் வாங்க பதிலு அதுல காமெடியா சொல்றேன் கண்டிப்பா தான் சார் அது வீட்டில் கூட சொல்லுவாங்க நீ வந்து நீ யாரை பார்த்து வியாபாரி படம் பண்ணணும் தெரிஞ்சீங்கன்னா சார் பாரு ஒன்னு ரெண்டாவது பண்ணி அவரு பாரு அந்தளவு எனக்கு வந்து ஒரு மறைமுகமா என்னோட நண்பரா இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி தான் அவர் இந்த படத்துல நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நீ கூட மகிழ்ச்சி சார் ரெண்டாவது இது கூட சொல்லிடுறேன் இவர் சார் இப்போ நான் வந்து இறங்கியாச்சு ஒரு கோயம்புத்தூர் இறங்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு ஏழு மணிக்கு ரெடியா இருங்க சார் அப்படின்னு சரி ஓகே ஏழு ஏழு மணிக்கு நான் வந்து ரெடியா இருந்தேன் எங்கே இருக்கீங்க அப்படின்னு ரெடியாக இருக்கேன் சார் ரெடினா உங்கள் ஸ்பாட்டில் காணாமே அப்படின்னு இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன் ஐயோ நீங்கள் ஸ்பாட்லயே ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு ஐயோ ஏழு மணி சரி சரச்சன ஏழை வந்து வந்துட்டு பார்த்தா ஏழை காலுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எதுங்க அப்படின்னு ஏங்க ஆறரைக்கே ரெடியாகி போயிட்டு இருக்கோம் ஒரு சீன் முடிச்சாச்சுக்கு அப்படின்னு ஐயோ ஓடி வந்தால் கேமராமேட் உட்காந்துருக்காரு அந்த அளவுக்கு காலையில ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெலாம் ஷார்ட் வச்சு அதுலையும் பார்த்தேன் இப்போ இந்த விஷயத்த வெளில சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறதாருன்னு

அப்ப சொல்ல வந்துருவாரு அண்ணே சொல்லிருக்கேன் அப்போ வந்துருவாரு சூப்பரா இப்படி இப்படியே வண்டி இப்படி விட்டாருன்னு மொத்த மறுபடியும் ஒன்னுமாரு ஸோ டூ கே லவ் ஸ்டோரியில நிறைய யங்ஸ்டர்ஸோட நடிச்சிருக்கீங்க நீங்க யங்ஸ்டர் தான் ஆமாமா என்ன முடிஞ்ச போடாம ஆமான்னு செவன்டீஸ் தானே நீங்க நைன்டிஸ்ங்கிற கதாபாத்திரத்தை தான் அவனை நடிக்க கூப்பிட்டேன் அப்புறம் வந்து இவர் டேட் பிரச்சனையினால வந்து அப்புறம் சிங்கமணியனை காமினேஷன்ல வந்துட்டாரு அந்த நைன்டிஸ் வந்து பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிட்றேன் சரி கண்டிப்பாக லவ் ஸ்டோரியில நிறைய பொண்ணுகளை பார்த்துருப்பீங்க நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க அதுல உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யார் உங்க ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன் சொல்லுங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார் இது வேறு மறுபடியும் பாருங்க குடும்பத்தில் பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்குது தனியாக பசங்களை சொன்னாலும் சொல்லிருந்தா பொண்ணுங்க தனியாக கேட்டால் கூட சொல்லிடுவாங்க அவர் இடையில இது கூட இது இது அது வருது சார் போய் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு ஃபஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துட்டு புரவானந்தா நீங்க ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க கொஞ்சம் கோயம்புத்தூர் பாசை வரணும் அப்படின்னாங்க சார் கோயம்புத்தூர் பாசை எனக்கு தெரியாது சார் கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சிங்கம்பூரணி எல்லாம் பேசுறோம் வினோதரி மேடம் சொல்றாங்க வாங்க போக நீங்க பேசுங்க அது கோயம்புத்தூர் பாசை மாறிடும் என்னங்க ஏங்க ஏங்க புரியுங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி முடிச்சு சாமன் ரொம்ப பேசாதீங்க குறவம் குறைவங்குர்த்தி பேசுகிற மாதிரி ஏங்க ஊசி மணி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க

எல்லாம் வந்து இந்தியன் படத்துக்கு ஏ டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் ஸ்லாங்கே பேச வச்சிருக்கோம் அது கடைசி வரைக்கும் அது அண்ணன் கிட்ட வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்திக்காக அவ்வளோ டெக்னாலஜிலாம் பயன்படுத்தியிருக்கோம் பட் கோயமுத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு ஏன்னா ரெண்டு மூணு பொண்ணுகள பேசிட்டே இருந்தீங்களா அப்படியே வந்துருச்சு சரி யாருக்கா தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறீங்களா இல்லை சார் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் ஆ தேங்க்யூ சார் பேமெண்ட் வந்துருச்சு சார் மற்றபடி ப்ரொடியூசர்ஸ் கேமராமேன் எல்லா ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார் அவள் எல்லோரும் சேர்ந்து ஒர்க் படத்தில் ரொம்ப சந்தோஷம் ஹீரோ வந்து உண்மையிலேயே ஒரு பக்கத்துக்கு போய் மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு நான் தேங்க்யூ நல்லா வருவீங்க நான் பெரிய ஹீரோ வருவீங்க மனதார வாழ்த்துக்கள் நண்பா அன்னையை வந்திருக்காங்க ராமராஜனை வந்திருக்காங்க ஆசீர்வாதம் பண்ணுவேன் சார் அவருக்கு கண்டிப்பாக புதுசாக நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார் இந்த படம் ஹிட் அப்படின்னாங்க தான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனாதான் அதுன்னு நீங்கள் நல்ல பெரிய நிறையா படம் பண்ணுவீங்க பிரதர் ஒரு டேரக்டர் விஷுவல்ஸ் சார் அதை பத்தி சொல்லாமே சூப்பராக இருந்துச்சு சார் கேமராமேன் அதான் ஏழைகளுக்கு நீங்க சாப்பிட்டு வச்சா அவர் வண்டியில ஏறி உட்காந்துருப்பாங்க அந்த அளவான உழைப்பு ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும் போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்தீங்களா சார்ன்னு கேட்டேன் இல்ல இல்ல இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போறோம் சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவ்வளவு டீடைலா இருந்துச்சு சார் சரி பெரிய கேமராமானவர்கள் சார் இம்மான் அப்பா வந்திருக்காரு அதே மாதிரி வந்து இம்மான் அப்பா இம்மான் அப்பா வந்திருக்காரு அங்கே எனக்கு தெரியும் வர இல்லை அதான் இப்போ பாடம் இம்மான் சார் பற்றி சொல்லணும் சார் தெரியணும்னா நம்ம பாடு சார் அதில் அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டுக்கூடு விட்டுக்கூடுன்னு ஒரு வரி வந்துச்சு சார் அந்த வார்த்தை ரொம்ப விட்டு போற கெட்டு போவதுங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பராக சார் அவர் பேர் என்ன தெரியுமா தெரியும் தெரியும் அவரு சொல்லுங்க சொல்லுங்க நைன்டி சிக்ஸ் லிரிக் ரைட்டு தான் சொல்லுங்க அந்த விட்டு அது அதெல்லாம் ஓகே அவர் பேரை

சக்தி வேங்கட கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா ஏன்னா நான் சார் ராமா சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்னா எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட நம்ம சேர முடியும் ஹீரோவை பண்ணுற ஐடியா இருக்கேன்னு இல்லை காமிய சார் வேஷம் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன் அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சி எனக்கு அது சந்தோஷமாக இருந்துச்சு எல்லா நடிகர்களுக்கும் பார்த்து நன்றி டிபி முத்தனனுக்கு வளர்த்த கடவுசி லவ்யூண்ணே ஆனால் நீங்களும் டப்பிங் போகலாம்ண்ணே ஏ